حي على الفلاح.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وفديناه بذبح عظيم. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் அருமை நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார்களின் சத்திய வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இந்த காணொளியில் இணைந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. நம்முடைய ரஹ்மானியா ஆலிம் மீடியாவின் சார்பாக அனைத்து இஸ்லாமிய உறவுகளுக்கும் ஈமானிய சொந்தங்களுக்கும் ஈதுல் அல்ஹா தியாக திருநாளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்று போல் என்றும் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நிரந்தரமாக்குவானாக. இன்று போல் என்றும் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா எண்ணற்ற அருட்கொடைகளை பொழிந்தருள்வானாக. ஆமீன். அன்பிற்குரிய ஈமானிய சொந்தங்களே, இஸ்லாம் நரபலியை ஆதரிக்கிறதா என்ற ஒரு சிறிய சிந்தனையை உங்களுடைய கண்ணோட்டத்திற்கு நான் தர விரும்புகிறேன். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஏராளமான சோதனைகளை கொடுத்து அவர்களை சோதித்தான். அதில் ஒரு சோதனை, தான் பெற்ற மகனை அறுக்க சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கனவின் மூலமாக ரப்புடைய உத்தரவு வந்தது. அந்த கனவை அவர்கள் மெய்ப்படுத்த தயாரானார்கள். குழந்தையை கொடுத்து அல்லாஹ்வை எப்படி அந்த குழந்தையை அறுக்க சொல்லுவான்? இப்ராஹிமினுடைய நேசம், அவருடைய ஈமான், அவருடைய பிரியம் தன் மீது அதிகம் இருக்கிறதா, தன் குழந்தையின் மீது அதிகம் இருக்கிறதா என்ற சோதனைக்கு அவர்களை உட்படுத்திய போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன் நண்பராக அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்துக் கொண்டதற்கான காரணத்தை அவர்கள் அந்த இடத்தில் மெய்ப்படுத்தினார்கள். தான் பெற்ற மகனை விட தன்னை படைத்த ரப்பை நான் அதிகம் நேசிக்கிறேன் என்ற தன்னுடைய ஒப்பற்ற ஈமானை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். தான் பெற்ற பிள்ளையை அறுக்க தயாரானார்கள். குர்ஆன் சொல்கிறது சாஃபாத் என்ற அத்தியாயத்தில், "வதல்லஹு லில் ஜபீன்", இப்ராஹிம் தன்னுடைய மகனை முகம் குப்புற கிடத்திய போது, "வநாதைனாஹு ஐயா இப்ராஹிம்", இப்ராஹிமே என்று நாம் அழைத்தோம், "கது சத்தக்த ருயா", உம்முடைய கனவை நீர் மெய்ப்படுத்தி விட்டீர். "இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன்", நிச்சயமாக நாம் நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு இவ்வாறு தான் கூலி கொடுப்போம் என்று இஸ்மாயிலுக்கு பகரமாக பிதிபிஹின் அலீம், ஒரு பலிப்பிராணியை நாம் ஏற்படுத்தினோம் என்று குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அதோடு நிறுத்தவில்லை, வ தரக்னா அலைஹி ஃபில் ஆஹிரீன். இப்ராஹிமினுடைய இந்த மகத்தான தியாகத்தை பின்னோர்கள் ஞாபக மூட்டும் வண்ணமாக, பின்னோர்கள் செய்யும் வண்ணமாக அதை நாம் விட்டுவிட்டோம் என்று அல்லாஹ் தஆலா கோடிட்டு காண்பிக்கிறார். இப்ப குர்பானி என்ற ஒரு மகத்தான ஒரு அமல் ஒரு வெறுமனே ஒரு பலியை சார்ந்தது மாத்திரமல்ல, படைத்தவன் மீது நம்முடைய நேசத்தை, அன்பை, நம்முடைய ஒப்பற்ற ஈமான வெளிப்படுத்தக்கூடிய மகத்தான ஒரு இபாதத். குர்பானி என்ற இந்த அமல் இருக்கிறதே, எல்லா சமூகத்தின் மீதும் கடமையாக்கப்பட்டிருந்தது. குர்ஆன் சொல்கிறது, ஒரு குல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சகன், ஒவ்வொரு சமூகத்திற்கும் நாம் குர்பானியை ஏற்படுத்தி இருந்தோம். எதற்காக? லியதுகுருஸ்மல்லாஹி, அல்லாஹ்வுடைய திருநாமத்தை நினைவு கூறுவதற்காக. அலாமா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம், அவர்களுக்கு நாம் வழங்கிய கால்நடைகளில் அவர்கள் நம்முடைய பெயரை சொல்லி அறுத்து நம்மை ஞாபகம் ஊட்டுவதற்காக நாம் இந்த குர்பான் என்ற கடமையை விதியாக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வாழ்ந்த மதீனாவில் இருந்த 10 வருஷ காலமும் குர்பானி என்ற அமலை அவர்கள் மேற்கொண்டார்கள். தன்னுடைய ஹஜ்ஜிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே 100 ஒட்டகங்களை அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள். அதில் 63 ஒட்டகங்களை தன்னுடைய கையாலேயே திருக்கரத்தாலேயே அறுத்தார்கள் என்ற வரலாற்று குறிப்பை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரிய பெருமக்களே, குர்பானி என்ற இந்த அமல், அதன் மூலம் அல்லாஹு தாலா நம்முடைய எண்ணங்களை தூய்மைப்படுத்துகிறான். குர்பானியினுடைய நோக்கத்தை குர்ஆன் அப்படித்தான் சொல்கிறது. குர்பானியினுடைய ரத்தங்களோ இறைச்சியோ மாமிசமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. லா யனாலுல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். உங்களிடம் இருந்துள்ள இறையச்சம் தான் உங்கள் ரப்பை சென்றடைகிறது. அல்லாஹ் நம்முடைய தோற்றத்தை செல்வத்தை பார்ப்பதில்லை, நம்முடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பார்க்கிறான். முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய ஒரு நபிமொழி, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும். பிரபலமான நபிமொழி. இப்ப நம்முடைய இந்த குர்பானின் மூலமாக அல்லாஹ் அவன் சொல்லக்கூடிய அந்த நோக்கத்தை, அவனுடைய திருப்தியை, பொருத்தத்தை அடைவது மாத்திரம்தான் நம்முடைய எண்ணமாக, லட்சியமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது இந்த குர்பானின் மூலமாக குர்பான் என்ற வார்த்தைக்கு நெருக்கம் என்ற அர்த்தம், அந்த இறை நெருக்கத்தை நம்மால் நிச்சயமாக பெற முடியும். இப்ப இஸ்லாம் எந்த ஒரு இடத்திலும் மனித உயிர்களை இறைவனுக்காக அறுப்பதை இஸ்லாம் விரும்புவதில்லை, அதை வலியுறுத்தவும் இல்லை, இஸ்லாம் அதை ஆதரிப்பதும் இல்லை. சில மதங்களில் சில ஜோசிகாரர்கள், சில அகோரிகள் இன்றைக்கு நவீன காலத்தில் செய்வது போன்று குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை அல்லது இளைஞர்களை, இளம் பெண்களை அறுத்து பலியிடக்கூடிய ஒரு கொடூரமான செயலை எந்த ஒரு இடத்திலும் இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. அது கடுமையாக எதிர்க்கிறது. இப்ராஹிம் நபி தன்னுடைய குழந்தையை அறுக்க துணிந்தது அல்லாஹ்வுடைய உத்தரவு என்றாலும் கூட அல்லாஹ் அவரை சோதிப்பதற்காக செய்தானே தவிர குழந்தையை அறுப்பது அல்லாஹ்வுடைய விருப்பமோ அவனுடைய எதிர்பார்ப்போ கிடையாது. அது ஒரு சோதனை, அவ்வளவுதான். அந்த சோதனையை சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாதனையாக மாற்றி காண்பித்தார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் வழங்கிய செல்வத்திற்காக நன்றி செலுத்தும் பொருட்டு அவன் வழங்கிய ஆடு மாடு ஒட்டகங்களில் நாம் அவனுக்காக அவனுடைய பொருத்தத்தை நாடி, திருப்தியை மட்டுமே நாடி குர்பானி என்ற அமலை மேற்கொண்டு அதனுடைய மகத்தான படிப்பினையாக இருக்கக்கூடிய எதை செய்தாலும் இறைவனுக்காகவே நான் செய்வேன், என்னுடைய குடும்பத்தை விட, மனைவி மக்களை விட, செல்வத்தை விட, என் உயிரை விட என் ரப்பின் நேசமே எனக்கு முக்கியமானது என்ற ஈமானுடைய தாரக மந்திரத்தை கையில் ஏந்தி அந்த அடிப்படையில் வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.